ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், thirumavalavanுடைய ஆதரவாளர்கள் செஞ்ச ஒரு விஷயம் இப்போ வந்து சோசியல் மீடியாவில் பெரிய ஒரு சர்ச்சையாக வந்து மாறி இருக்கு. சென்னையில் vck தலைவரான thirumavalavan கார் வந்து முன்னாடி போயிட்டு இருந்த ஒரு ஸ்கூட்டர் மேலே வந்து இடித்ததாக வந்து சொல்லப்படுது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூட்டரில் இருந்தவர் வந்து ஏன் வந்து இடிச்சிங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, காரை விட்டு இறங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் அந்த மாதிரி சொன்ன உடனே அங்கேருந்த thirumavalavanோட ஆதரவாளர்கள் வந்து அந்த ஸ்கூட்டரில் போன நபரை வந்து தாக்கி அவருடைய ஸ்கூட்டரை வந்து கீழே வந்து தள்ளி சர்ச்சைக்குரிய செயலில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் இப்போ வந்து வைரலாகி வந்துட்டுருக்கு. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கிறவர் தான் PR Gavai. இவர் மேலே பார்த்தீங்கன்னா ராகேஷ் கிஷோர் அப்படிங்கிற ஒரு காலணி வந்து வீசினார். அதிர்ஷ்டவசமாக இதில் வந்து PR Gavai மேலே காலணி வந்து படலை. வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் செயலுக்கு வந்து கடுமையான கண்டனம் வந்து எழுந்துச்சு. இந்த சம்பவத்தை கண்டித்து சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் எல்லாருமே ஆர்ப்பாட்டம் வந்து நடத்துனாங்க. அதில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடந்துச்சு. இதில் thirumavalavan வந்து பங்கேற்றார். thirumavalavan வந்து மேடையில் பேசுகிறப்ப உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR கவாயை நோக்கி காலணி வீசினவர் மேலே உரிய நடவடிக்கை வந்து எடுக்கணும், கைது நடவடிக்கை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை வந்து கண்டித்து பேசினார். இந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்சு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டு இருந்த ஸ்கூட்டர் மேலே கார் போயிட்டு லைட்டாக வந்து இடிச்சிருக்கு. உடனே ஸ்கூட்டர் ஓட்டுநர் வந்து நடு ரோட்டில் வந்து ஸ்கூட்டரை வந்து நிறுத்திட்டு காரை நோக்கி யார் அது, காரை விட்டு இறங்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அப்போ அந்த சமயத்தில் thirumavalavanுக்கு பின்னாடி வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வந்து அந்த ஸ்கூட்டர் ஓட்டுநரை வந்து பிடிச்சி அவரை வந்து அவருடைய ஸ்கூட்டரை வந்து தள்ளிவிட்டு அதற்கு வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த சம்பவத்தினால பார்த்தீங்கன்னா பலரும் வந்து thirumavalavan மற்றும் vck கட்சியினரை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செயல் வந்து கண்டனத்துக்குரியது அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிட்டு இருக்காங்க. annamalai சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இந்த செயலுக்கு வந்து கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு புறம் எடப்பாடி Palanisamy வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் கூட ஒரு காலத்தில் கூட்டணியில் இருந்த thirumavalavan வந்து என்ன பண்ணுவார்னா இந்த மாதிரி சமயத்தில் வந்து மனுஷத்தன்மையோடு வந்து நடந்துப்பார், டிரைவர் அனுப்பி அவருக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்கள், அவருடைய நலனை வந்து விசாரிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். பட் இப்போ இருக்கக்கூடிய thirumavalavan கிட்ட அந்த மாதிரி எந்த ஒரு குணமும் வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி Palanisamy பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.